நாம இவ்வளோ நாள் பண்ணிட்டு இருந்த தப்பே இதாங்க. ரைஸை மட்டுமே நிறைய சாப்பிடுவோம், பட் சைட் டிஷ்ஷை கம்மியாக தான் சாப்பிடுவோம். உங்கள் பிளேட்டில் ஃபைபர் அண்ட் ப்ரோட்டீன் இன்க்ளூட் பண்ணி பாருங்க. ஹெல்த்தில் நல்லாவே சேஞ்சஸ் தெரியும். இந்த லஞ்ச் பிளேட் காம்போவை சேவ் பண்ணி ட்ரை பண்ணி பாருங்க. கோவக்கால நிறையவே நார் சத்து இருக்குங்க. ஒரு கப் கோவக்காய் கட் பண்ணி எடுத்துக்கலாம். கடாயில் ஒரு ஸ்பூன் மல்லி, ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு ஸ்பூன் உளுந்து பருப்பு, ஹாஃப் டீஸ்பூன் வெந்தயம், சீரகம், மூணு வரமிளகா, ஒரு ஸ்பூன் வெள்ளை எள்ளு, ஒரு ஸ்பூன் வேர்க்கடலை போட்டு எல்லாமே நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணி ஆனதுக்கப்புறம் மிக்சர் ஜாரில் அரைச்சி எடுத்துக்கலாம். கடாயில் கட் பண்ண கோவக்காய் சேர்த்து ஹாஃப் ஸ்பூன் மஞ்சத்தூள், தேவையான அளவுக்கு உப்பு போட்டு தண்ணி விட்டு வெந்ததுக்கப்புறம் அரைச்சி வச்சிருக்க பொடி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி வதக்கி நூறு கிராம் பன்னீர் சேர்த்து நல்லா பத்து நிமிஷம் குக் பண்ணி கிளறி விட்டிங்கன்னா கோவக்காய் பன்னீர் ரோஸ்ட் ரெடிங்க. சவுச்சவில் நிறைய நீர் சத்து இருக்குங்க. ரெண்டு சவுச்சவ் கட் பண்ணி எடுத்துக்கலாம். கடாயில் ஆயில் ஆட் பண்ணிட்டு கடுகு, பச்சை மிளகாய், கருவேப்பிலை, வெங்காயம் போட்டு நல்லா வதக்கி விட்டுருங்க. கூடவே கட் பண்ணி வச்சிருக்க சவுச்சவையும் ஆட் பண்ணிட்டு தேவையான அளவுக்கு சால்ட் போட்டு தண்ணி தெளித்து நல்லா வேக விட்டுருங்க. அது கூடவே ஆல்ரெடி வேக வச்சிருந்த கொள்ளுப்பருப்பையும் ஆட் பண்ணி ஒரு கப் தேங்காய் துருவல் சேர்த்து கிளறி விட்டிங்கன்னா சவுச்சவ் பொரியல் ரெடிங்க. கூடவே ஃபைபருக்காக சிறுபருப்பு போட்ட முருங்கைக்கீரை கூட்டு, அதோட முள்ளங்கி சாம்பார், கொஞ்சமாக நெல்லிக்காய் தயிர் பச்சடி. ரெசிபி வேணுங்கிறவங்க நெல்லிக்கான்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த லஞ்ச் பிளேட் காம்போ ட்ரை பண்ணிவிட்டு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணிட்டு ஃபாலோ பண்ண மறந்துடாதீங்க.